வணக்கம், நான் திரும்பி வந்துட்டேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இது என்னோட முதல் முயற்சி. ஒரு உணர்ச்சிகரமான கதைய உங்களுக்கு சொல்லப் போறேன். இத மனசு வச்சு கேளுங்க, ஏன்னா இந்த கதை உங்கள ஒரு வித்தியாசமான உலகத்துக்கு கூட்டிட்டு போகும். ஆரம்பிக்கலாம். இது ரெண்டு வேறுபட்ட உலகங்களோட கதை. ஒரு பக்கம் பெரும் பணக்கார தொழிலதிபர் சியா மேத்தா. அவளுக்கு உலகம் செல்வாக்கு மற்றும் கட்டுப்பாட்டின் விளையாட்டு மாதிரி. மறுபக்கம் நந்தினி சர்மா, ஒரு எளிய கிராமப்புற பள்ளி ஆசிரியை. அவளுக்கு வாழ்க்கை நேர்மையும் தன்னம்பிக்கையும் மட்டுமே முக்கியம். மேற்கு சென்னையில ஒரு அழகான மாலை நேரம். ஒரு பழைய ஆனா அழகான வீட்டின் சமையலறையிலிருந்து மல்லிப்பூவும் இஞ்சி தேநீரும் கலந்த வாசனை வருது. அந்த வீடு பெருசில்ல, ஆனா ஒவ்வொரு மூலையிலயும் ஒரு எளிமையான அழகு இருக்கு. ஒரு வெதுவெதுப்பான உணர்வு இருக்கு. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு கதை இருக்கிற மாதிரி. அந்த சமையலறையில நந்தினி இருக்கா. ஆமா, நந்தினிக்கு இருபத்தி நான்கு வயசு. அவள பார்த்தா பழைய தமிழ் படங்களோட கதாநாயகி மாதிரி இருப்பா. மின்னும் மென்மையான சருமம், கருப்பு பளபளப்பான கண்கள், மெல்லிய இளஞ்சிவப்பு உதடுகள், நேர்த்தியான மூக்கு, நீண்ட கருப்பு முடி. அவ முடிய காதுக்கு பின்னால் ஒதுங்கும்போது ஒரு தனித்துவமான அழகு தெரியுது. ஒரு எளிய பருத்தி புடவை, சின்ன குங்கும பொட்டு, ஒரு தோல்பை எல்லாமே அவளோட அமைதியான ஆனா கவர்ச்சியான ஆளுமைய பிரதிபலிக்குது. நந்தினி பேச்சு குறைவு, ஆனா அவள் கண்கள் எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனிக்கும். அந்த கண்களில் ஒரு தனித்துவமான நம்பிக்கை தெரியுது. சமையலறையில அவள் அமைதியா நின்னு முகத்தில் லேசான களைப்போடு ஆனா வழக்கமான பணிவோடு தேநீர் தயாரிக்கிறா. அவள் கண்களில் ஒரு ஆழமான அமைதி இருக்கு. வாழ்க்கையிலிருந்து பெரிதாக எதையும் எதிர்பார்க்காதவங்களுக்கு மட்டுமே வரக்கூடிய அந்த அமைதி. அவளுக்கு தன்மானமும் தனக்குன்னு ஒரு இடமும் மட்டுமே முக்கியம். திடீரென பின்னாலிருந்து அவள் அம்மாவின் அன்பான ஆனா கவலை துணிக்கும் குரல் கேக்குது. நந்தினி, பள்ளியிலிருந்து உனக்கு சம்பளம் எப்போ கிடைக்கும்? வாடகை கட்டணும் பாரு. நந்தினி ஒரு கணம் நிறுத்தி தேநீரின் ஆவிய பாக்குறா. அதுல ஏதோ பதில் தேடுற மாதிரி. பிறகு மெல்ல சிரிச்சுக்கிட்டே, அம்மா, ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்துடும், கவலைப்படாத, நான் இருக்கேன்னு சொல்றா. அப்போ உள்ளிருந்து இன்னொரு குரல் கொஞ்சம் கடுமையான முரட்டுத்தனமான தொனியில வருது. நான் இருக்கேன்னு சொல்றது ஒவ்வொரு தடவையும் கேக்குறேன். பள்ளியில உனக்கு மரியாதை மட்டும் கிடைக்கிற மாதிரி இல்ல, வீட்டோட முழு பொறுப்பும் உன் அம்மா மேல சுமத்தப்படுது. நந்தினி இத கேட்டு உள்ளுக்குள்ள கொஞ்சம் வலிக்குது. ஆனா அவள் அமைதியா இருக்கா. நந்தினி அம்மா இடையில் குறுக்கிட்டு, போதும், நீ எப்பவும் அவள கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க. நந்தினி பகல் முழுக்க பள்ளியில வேலை பாக்குறா, களைப்பா இருக்கா. அப்போ நந்தினியோட அப்பா சிரிச்சுக்கிட்டே, களைப்பா இருக்காளாம், நமக்கு இவ ஒரு ஏடிஎம் மாதிரி, மேடம் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் மாதிரி நடந்துக்கணும்னு கேலி பண்ணாரு. நந்தினி தேநீர் கோப்பையை எடுத்துக்கிட்டு கண்ணீரை மறைச்சு வாழ்க்கை அறையை நோக்கி நடக்கிறா.
அப்போ அவளோட தங்கை சான்வி டிரமாட்டிக்கா ஒரு ரீல் வீடியோ எடுத்துக்கிட்டு உள்ள வரா. தீதி, நேத்து பள்ளியில ஏதாவது புதுசா நடந்துச்சா? ஒரு ஸ்மார்ட் பையனை எனக்கு அறிமுகப்படுத்துன்னு கேக்குறா. நந்தினி சின்னதா சிரிக்கிறா, ஆனா எதுவும் பேசல. சான்வி இன்னும் அவள பின்தொடர்ந்து மெல்லிய குரல்ல சொல்றா, தீதி, நான் நடிப்பு கோர்ஸ்ல சேரலாம்னு யோசிக்கிறேன். என் ரீல்ஸுக்கு நல்ல ரீச் கிடைக்குது. அப்போ அவங்க அப்பா மறுபடியும் கிண்டல் பண்ணி, நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. ஒருத்தி கனவு பள்ளிக்கூடத்துல மட்டும், இன்னொருத்தி கனவு ரீல்ஸ்ல மட்டும். வீட்டை நடத்த யாருமே தயாரா இல்லன்னு சொல்றாரு. நந்தினி ஒன்னும் பேசல. அவள் கண்கள் தரைய பாக்குது. அவள் வெளியில பலமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ரகசியமா அழுதிக்கிட்டு இருக்கா. மறுபக்கம் புது சென்னையில இருக்கிற மெஹ்ரா மேன்ஷன்ல ஒரு வித்தியாசமான உலகம். வெள்ளை மார்பிள் தரை, பிரம்மாண்டமான சுவர்கள், அமைதியான அரச மாளிகை மாதிரி ஒரு உணர்வு. ஒரு பெரிய நூலக அறை. அங்கே ஒரு மூலையில் பளபளக்கும் மரமேசை, தோல் நாற்காலி, புத்தக அடுக்குகள் நிரம்பியிருக்கின்றன. வணிக இதழ்கள், நிதி அறிக்கைகள் மற்றும் அங்கே அமர்ந்திருக்கிறார் திரு விக்ரம் மேத்தா, சியாவின் தந்தை. திடீரென கதவு திறக்கிறது. உள்ளே நுழைகிறாள் சியா மேத்தா, முப்பது வயது, கம்பீரமான தோற்றத்துடன். அவளுக்கு ஒளிரும் மென்மையான சருமம், கூர்மையான பார்வையுடன் கருப்பு கண்கள், தங்க மினுமினுப்புடன் இளஞ்சிவப்பு உதடுகள், முழு தொழிலதிபர் தோற்றம். முடி சரியாக அலங்கரிக்கப்பட்டு தோள்பட்டை நீளத்தில் இருக்கிறது. அவர் அணிந்திருக்கும் கருப்பு பிளேசர் சூட் ஒரு மெல்லிய பீச் நிற சட்டையோட ஆடம்பரத்தின் உச்சம். கருப்பு சன்கிளாஸ்கள் ஒவ்வொரு அசைவிலும் ஒரு பில்லியனரின் ஆற்றலை காண்கிறது. அவர் புன்னகை குளிர்ச்சியானது, ஆனா அதில் ஒரு அதிகாரம் தெரிகிறது. ஒவ்வொரு அடியிலும் கட்டுப்பாடு, ஒவ்வொரு வார்த்தையிலும் தாக்கம். உலகம் அவர் விதிகளுக்கு ஏற்ப நடப்பது போல இருக்கிறது. சியா உள்ளே நுழைந்ததும் திரு மேத்தா பார்க்காமலே சொல்றாரு, ஓ, இறுதியாக வந்துவிட்டை. நீ வந்துவிடுவேன்னு நம்பிக்கையே போயிடுச்சு. சியா கண்களை உருட்டி ஒரு சின்ன புன்னகையுடன் சோஃபாவில் அமர்கிறாள். அப்பா, நான் இங்க வாழுறேன், ஆனா என்னோட அறையில கூட தனி உரிமை இல்ல. உங்க உதவியாளர் ஒவ்வொரு மணி நேரமும் என்ன அழைக்கிறாரு. அப்போ ஒரு நேர்த்தியாட அழகான பெண் அறைக்குள் நுழைகிறாங்க. அது திருமதி மேத்தா, சியாவின் அம்மா. மென்மையான குரல்ல, போதும் விக்ரம், ஒவ்வொரு முறையும் சியா வீட்டுக்கு வரும்போது அவளை எரிச்சல் படுத்தாதீங்க. கொஞ்ச நேரம் அவளை உங்க மகளா நடத்துங்க. திரு மேத்தா கோபத்தை அடக்கிக்கிட்டு, மீனா, இவ குழந்தை இல்ல, இவ ஒரு பொறுப்பு. இவ பெயர்ல ஒரு என்ஜிஓ நடக்குது, இப்போ அதுக்கு புகார்கள் வருது. சியா சழிப்பான முகத்தோட, மக்கள் புகார் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேற வேலை இல்ல, அதுதான் அவங்க வேலை. திரு மேத்தா குரலை உயர்த்தி, சியா, இது பிசினஸ், வெறும் எண்களோட விளையாட்டு இல்ல. பொது இமேஜ் முக்கியம். உன் கழங்கு கதைகளும் தலைப்புச் செய்திகளும் முதலீட்டாளர்களோட நம்பிக்கையே கொலைக்குது. அப்போ திருமதி மேத்தா மெதுவா இடையில, சியா, சில சமயம் உன் மனசுல ஒரு இதயம் இருக்குன்னு மக்களுக்கு காட்டு. எப்பவும் ஒரு கவசம் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம்.
திரு மேத்தா மறுபடியும், இதுவும் பள்ளி திட்டம், பேருக்கு மட்டும் இருக்கு, ஸ்பான்சர்ஷிப்ல மோசடி நடக்குது, நீயே நாளைக்கு காலையில அங்க போய் பாரு. சியா முகத்தை சுழிச்சுக்கிட்டு, சீரியஸா நான் ஏதோ மலிவான பள்ளிக்கு போய் குழந்தைங்களுக்கு பாட்டு பாடணுமா? திரு மேத்தா பதில் சொல்றாரு, ஆமா, விருப்பமோ இல்லையோ போ, ஒரு தடவை மனசுல இருந்து ஏதாவது செய்யு, அதுல பணம் இல்ல, ஆனா மக்கள் மேல நம்பிக்கை இருக்கு. சியா ஒரு பெருமூச்சு விட்டு, சரி, இந்த குழப்பத்தை நாங்க நேரடியா சுத்தம் செய்வோம்.
திருமதி மேத்தா அன்பு நிறைந்த கண்களுடன், சியா, உன் கோபத்தை அங்க கூட்டிட்டு போகாதே. ஒருவேளை யாராவது உன்னோட உண்மையான மனச முதல்ல புரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க. மறுபக்கம் நந்தினியோட படுக்கை அறையில் இரவு பதினொன்றரை மணி. வீடு முழுக்க அமைதி, எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஆனா நந்தினி இன்னும் தூங்காம ஒரு டைரிய கையில வச்சு மனசுல இருக்கிற எண்ணங்களை எழுதிட்டு இருக்கா. வாழ்க்கை ஒரு கடல் மாதிரி, ஒவ்வொரு நாளும் புது அலைகள் வருது, ஆனா எல்லாமே கரையில மோதி உடைஞ்சு போகுதுன்னு எழுதுறா. அதே நேரம் சியா தன்னோட ஆடம்பர மேக்கப் கண்ணாடி முன்னாடி நிக்கிறா. தனக்குள்ள மெல்லிய குரலில், நாளைக்கு இந்த குழப்பத்தை எதிர்கொள்றேன், சியா மேத்தாவை யாரு கேள்வி கேட்க தைரியம் பண்ணுவாங்கன்னு பாப்போம்னு சொல்றான். மறுநாள் காலை சென்னையில சூரிய ஒளி மேத்தா மேன்ஷனோட பளிங்கு ஜன்னல்களில் பிரகாசிக்குது. சியா தன்னோட டிரெஸ்ஸிங் அறையில் தயாராகிறா. கருப்பு ஃபார்மல் பிளேசர் சூட், முடி மெல்லிய பட்டு போனிடெயிலில் கட்டப்பட்டிருக்கு. சன்கிளாசுகள், ஒரு விலையுயர்ந்த கைக்கடிகாரம், மெல்லிய தோல் கோப்பு எல்லாம் ஒரு கம்பீரமான மேசையில் வைக்கப்பட்டிருக்கு. சியா கண்ணாடியில் தன்னோட பிரதிபலிப்ப பாக்குறா. ஒரு சாதாரண பள்ளி விசிட், சீக்கிரம் முடிச்சிடலாம்னு தனக்குள்ள முணுமுணுக்கிறான். அப்போ அவளோட ஃபோன் அதிருது. சியாவின் போனில் ஒரு அவசர நோட்டிஃபிகேஷன் மின்னுது. காலை பத்து மணிக்கு திட்டமிட்ட வாரிய கூட்டம், என்ஜிஓ ஸ்பான்சர்ஷிப் பிரச்சனையால் ஆத்திரமடைந்த முதலீட்டாளர்கள் வெளியே காத்திருக்கிறார்கள் என்று செய்தி. செய்தியை படிச்சதும் சியாவின் முகத்தில் இருந்த புன்னகை ஒரு நொடி மங்கிடுது. பின்னர் குளிர்ந்த தொனியில், நான் என் பவரை காட்டப் போறேன், இப்போ உண்மையான நாடகம் ஆரம்பிக்கும்னு சொல்றா. திரு மேத்தா இறுக்கமான முகத்துடனும் கண்களில் கோபத்துடனும் அறைக்குள் நுழைகிறார். சியா, முதலீட்டாளர்கள் உனக்காக வெயிட் பண்றாங்க. உன்னோட ட்ரெண்டிங் டிராமாவால நம்ம பிசினஸ் ஒரு கேலி கூத்தா மாறுது. சியா சன்கிளாஸை அணிஞ்சு முடியை புரட்டி ஒரு கூலான புன்னகையை வீசுறா. அப்பா, நான் உங்க பொம்மை இல்ல, ஆனாலும் சரி, உங்க விலைமதிப்பான முதலீட்டாளர்களை மகிழ்விக்கிறேன்னு சொல்றா. அப்போ திருமதி மேத்தா உள்ளே வந்து மென்மையான குரலில், சியா, கொஞ்சம் வேலையை முடி, உன் பேச்சு மீடியாவை போய் சேருது, உன் இமேஜை பார்த்துக்கோ. சியா குளிர்ந்த புன்னகையுடன் வெளியேறுறா. சிறிது நேரத்துக்குப் பிறகு சியா தன்னோட அலுவலகத்தை அடைகிறா. வாரிய அறையில் பதற்றம் நிறைஞ்சிருக்கு. பெரிய முதலீட்டாளர்கள், சிஎஃப்ஓ, மீடியா பிரதிநிதிகள் எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்திருக்காங்க. இரண்டு நிருபர்கள் வெளியே நின்னு லைவ் அப்டேட்ஸ் குடுக்கறாங்க. ஒரு முதலீட்டாளர் உரத்த குரலில், மிஸ் மேத்தா, இந்த பிரச்சனையோட தீவிரத்தை புரிஞ்சிருக்கீங்களா? உங்க என்ஜிஓ நிதி தவற பயன்படுத்தப்பட்டதா வைரல் ஆகுது. மக்களோட நம்பிக்கை பூஜ்யமாகுது. சியா நம்பிக்கையோட அறைக்குள் நுழையிறான். அமைதியா உள்ளே வந்து சன்கிளாஸை கழட்டி மேசையில வைக்கிறான். பின்னர், பீனி கொஞ்சம் கம்மியா இருந்தா உண்மைகள் தெரியும். என் அலுவலகத்தோட உள் தணிக்கை அறிக்கைகள் தெளிவா இருக்கு. மீதியெல்லாம் மீடியாவோட வேலை, ஒரு தமாஷாவை உருவாக்குறதுன்னு சொல்றா.
மற்றொரு முதலீட்டாளர் கோபத்துடன், மிஸ் மேத்தா, உங்க தொனியிலேயே ஒரு ஆணவம் தெரியுது. பொதுமக்களோட நம்பிக்கை முக்கியம். முதலீட்டாளர்கள் இதை பொறுத்து கொள்ள மாட்டாங்க தெரியுமான்னு கேட்கிறார். சியா தன் இரு கைகளையும் மேசையில் வைத்து கூர்மையான பார்வையுடன், நான் இந்த பிசினஸை என் விதிகள் படி நடத்துறேன். நம்பிக்கையை சோசியல் மீடியாவில இல்ல, வேலையிலிருந்து சம்பாதிக்கணும்னு பதிலடி கொடுக்கறா. அப்போ இளம் பெண்ணான ரியா ஒரு காஃபி ட்ரேயும் கோப்புகளும் கொண்டு உள்ளே வரா. அவளோட தோற்றம் எளிமையான ஒப்பனையுடன் நேர்த்தியா இருக்கு. ஒரு விஷயம், ரியாவுக்கு சியா மேல அளவுக்கு அதிகமான ஆர்வம். சியாவை பார்த்தவுடன் அவள் முகத்தில் நம்பிக்கையான புன்னகை தோன்றுது. ரியா காஃபியை மேசையில் வைக்கிறா. நன்றி சொன்னா என் நாள் முழுசா முடிஞ்ச மாதிரி இருக்கும்னு மனசுக்குள்ள நினைக்கிறா. சியா கோப்பையை எடுத்து ஒரு அவசர அழைப்பை கவனிக்கிறா. காஃபி குளிர்ந்து போயிருக்கு. ரியா, அடுத்த தடவை சூடா கொண்டு வான்னு சியா சொல்றா. ரியாவோட மனசு சிறிது உடையுது. ஆனா ஒரு செயற்கையான புன்னகையுடன் பின்னால் நகர்ந்து நிற்கிறா. அப்போ திரு மேத்தா கோபமாக வாரிய அறையில், போதும் சியா, உன் ஊழல் கதைகளால முதலீட்டாளர்களின் நம்பிக்கை குலைந்து போச்சு. நீ இப்பவே அந்த பள்ளிக்கு போய் அந்த நிலைமையை சரி பண்ண. சியா கோபத்துடன், என்னோட கடமையா? முதலீட்டாளர்களின் கடனை கையாள வேண்டியிருக்கும் போது இது பள்ளி நாடகத்துக்கு நேரமில்லை. அப்போ ஒரு நிருபர் இடையில் குறுக்கிட்டு, மிஸ் மேத்தா, உங்க பள்ளி திட்டம் வெறும் பிஆர் ஸ்டண்டான்னு கேட்கிறார். சியா அவரை கூர்மையாக பார்த்து, கருத்தில்லை, அடுத்த முறை புத்திசாலித்தனமான கேள்விகளை கேளுங்கன்னு பதிலடி கொடுக்கிறா. திரு மேத்தா எரிச்சலுடன், நல்லா பண்ணுனே சியா, இப்போ மீடியாவை இன்னும் தூண்டி விட்டுட்டேன். மறுபக்கம் நந்தினியோட வீட்டுக்கு வருவோம். நந்தினி பள்ளிக்கு கிளம்புறா. கருஞ்சிவப்பு சேலை, ஒரு சின்ன குங்கும பொட்டு, கவன் பையில் புத்தகங்கள். அவள் மனசில் லேசான அழுத்தம் இருக்கு. ஆனா கண்களில் ஒரு உறுதி தெரியுது. அவர் பள்ளிக்கு நடக்கிறாள். அவளுடைய அம்மா, நந்தினி, பள்ளியில அதிகமா உழைக்காத, நீ ரொம்ப களைப்பா இருக்கேன்னு சொல்றாங்க. உள்ளிருந்து அப்பா குரல் கொடுக்கிறார். அதனால என்ன பயன்? வீட்டோட சுமை முழுக்க என் மேல இருக்கு. மரியாதை மட்டும் என் பசியை தீர்க்காதுன்னு சொல்றார். ஒன்னும் பேசல. ஒரு மென்மையான புன்னகை மட்டும் விட்டுட்டு வெளியேறுகிறாள். காட்சி இப்போ பள்ளியோட ஸ்டாஃப் ரூமுக்கு மாறுது. ஆசிரியர்கள் தேநீரோட கிசுகிசுக்கிறாங்க. ஒரு ஆசிரியர், இன்னைக்கு சியா மேத்தா வருவார்னு சொன்னாங்க, ஆனா இதுவரை எந்த அறிகுறியும் இல்லைன்னு சொல்றார். இன்னொரு ஆசிரியர், அவங்க பெரிய மனுஷங்க, அவங்களுக்கு எங்க நேரம் இருக்கு, இந்த பள்ளி விசிட் பேருக்கு மட்டும்தான் கூறுகிறார். மற்றொரு ஆசிரியர், ஆமாம், நாம் அவங்களுக்காக நாள் முழுக்க காத்திருக்க பைத்தியமா இருக்கும்னு சொல்றார். நந்தினி அமைதியா கேட்டுக்கிட்டு கையில் கோப்புகளை வைத்து நிற்கிறாள். நந்தினியின் கண்களில் அதே அமைதி. மதிய நேரம். காலை சலசலப்பு முழிஞ்சு இப்ப பள்ளியோட ஆசிரியர் அறை கொஞ்சம் அமைதியா இருக்கு. நந்தினி ஒரு சின்ன மேசையில் உட்கார்ந்து ஒரு கையில் காஃபி, மறு கையில் மாணவர்களோட பேப்பர்களை திருத்திக்கிட்டு இருக்கா. அவ முகத்துல ஒரு அமைதியான உறுதி. ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு புதிரை தீர்க்கிற மாதிரி கையாளுகிறார். தனக்குள்ள முணமுணிக்கிறார். வீட்டு பிரச்சனை, பள்ளி வேலை, இப்போ இந்த மார்க் ஷீட்டுகள், ஆஹா, என்ன ஒரு வாழ்க்கை. இதே நேரம் சியா மேத்தா தன்னோட கண்ணாடி அலுவலகத்தில் உட்கார்ந்திருக்கிறார். ஒரு கையில் காஃபி, மறு கையில் லேப்டாப்பில் தட்டச்சு செய்கிறார். அவர் முகத்தில் அதே குளிர்ச்சியான தோற்றம். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு பட்டனை அழுத்தி முடிக்கிற மாதிரி நினைக்கிறார். தனக்குள்ளே மீடியா தமாஷா, முதலீட்டாளர்களின் புலம்பல், இப்போ இந்த கோப்புகள், என்ன ஒரு உலகம் நான் உருவாக்கியிருக்கேன்னு நினைக்கிறார். அப்போ அலுவலக வரவேற்பில் ஒரு பதற்றமான அழைப்பு வருது. மேடம், மிஸ் நேஹா சர்மா வந்திருக்காங்க, ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்றாங்க.
சியா ஒரு கணம் குழம்ப அடைகிறார். ஆனா ஆழ்ந்த மூச்சு விட்டு அனுப்புன்னு சொல்றார். கதவு திறக்குது. நேகா சர்மா நவநாகரிக உடையில் பளபளப்பான ஒப்பனையுடன் ஒரு நம்பிக்கையான புன்னகையோட உள்ளே நுழையிறார். இவர் இந்த சந்திப்புக்கு நல்லா தயாராகி வந்திருக்கிற மாதிரி தெரியுது. நேகா திரு மேத்தாவோட நெருங்கிய நண்பரோட மகள். சியாவுக்கு நேகா ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுல ஒரு போலித்தனமும் மறைஞ்சிருக்கு. நேகா சாதாரணமான தொனியில் ஆனா கண்களில் ஒரு தீப்பொறியோட, ஹே சியா, ஒரு வேலை விஷயமா உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன், அதான் வந்தேன். சியா ஒரு புன்னகை வீசுறா. ஆனா அது சலிப்பான ஒரு பார்வையோட இருக்கு. வறண்ட குரலில், ஆமா நேகா, நீ எப்படி இருக்கன்னு கேக்குறா. நேகா சோபாவில் சாய்ந்து, நல்லா இருக்கேன் சியா, ஆனா நீ ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க? நேத்துல இருந்து நீ மீடியாவோட செல்ல பிள்ளையா மாறிட்டேன்னு சொல்றா. சியா காஃபியை எடுத்து ஒரு சிப்பு குடிக்கிறா. குளிர்ந்து போன காஃபி. உன்னோட மீடியா கிசுகிசுவுகளை விரும்பும், ஆனா எனக்கு வேலை முக்கியம். நீ என் அன்பான நிலைய பத்தி கேட்க வந்திருந்தா நான் பிஸியா இருக்கேன்னு சொல்றா. நேகா சின்னதா சிரிச்சு மென்மையான குரலில், ஓ சியா, ஏன் இவ்ளோ கடுமையா இருக்க? சில சமயம் சாதாரணமா இரு. ஒரு காஃபி இல்லாத டின்னர் பிளான் பண்ணலாம், எப்பவும் பிசினஸ் பத்தி மட்டும் பேசுவோமான்னு கேட்கிறா. சியா தன்னோட லேப்டாப்ல இருந்து பார்வையை எடுக்காமல் நேகாவை நேராக பார்த்து கூர்மையான தொனியில், நான் சாதாரணமா தான் இருக்கேன், உன் வரையறை வேற மாதிரி இருக்கலாம், டின்னருக்கு ஆர்வமில்லைன்னு சொல்றா. நேகா சங்கடமான புன்னகையுடன், வாவ் சியா மேத்தா, என்னை இம்ப்ரெஸ் பண்ண முடியாதான்னு கேலி சொல்றா. சியா லேப்டாப்பை மூடி சன்கிளாஸை எடுத்து, இப்ப வித்தியாசத்தை நான் சொல்லணுமா? அடுத்த முறை நான் ஃப்ரீயா இருந்தாலும் இல்லையாலும் இதே பதில்தான்னு சொல்றா. நேகா முகத்தில் ஒரு கடினமான புன்னகையுடன் எழுந்து, சரி மிஸ் மேத்தா, அப்புறம் சந்திக்கலாம்னு வெளியேறுறா. கதவு மூடுது. சியா ஒரு ஆழ்ந்த மூச்சிழுத்து கண்களை மூடிக்கொண்டு தனக்குள்ளே, இன்னொரு போலி நாடகம் முடினது, இப்போ வேலைக்கு திரும்பலாம்னு முணுமுணுக்கிறா. மறுபக்கம் பள்ளிக்கு வருவோம். பள்ளி முடிஞ்சு நந்தினி வீட்டுக்கு கிளம்புறா. ஆனா அவ முகத்துல ஒரு லேசான சோகம் தெரியுது. என்ன யாருக்கும் தெரியல. மாணவர்கள் எல்லாம் வீட்டுக்கு கிளம்பும்போது பை மேடம்னு சொல்றாங்க. இது நந்தினியோட மனசை கொஞ்சம் லேசாக்குது. அவள் ஒரு சின்ன புன்னகை வீசுறா. பின்னர் கோப்புகளை ஒழுங்கு பண்ணிக்கிட்டு பஸ் நிலையத்துக்கு நடக்கிறா. சிறிது நேரத்துல பஸ் வருது. நந்தினி ஏறி உட்கார்றா. பஸ் ஜன்னல் வழியா குளிர்ந்த தென்றல் முகத்துல படுது. அவள் கண்களை மூடி ஏதோ ஆழமா யோசிக்கிறா. கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்குள்ள நுழையும் போது அவளோட அப்பா டிவி பாத்துக்கிட்டு இருக்கார். டிவில அதே செய்தி ஓடுது. மேத்தா கடுப்பத்து நூழ கட்சிய செய்தி. நந்தினியோட அப்பா கேலியா, பாரு இந்த பணக்காரங்க எப்படி ஊழல் பண்றாங்க, ஒரு சமையலறைய வச்சு உலகத்தை மாற்ற முடிய ஒரே ஆள் நீதான்னு சொல்றார். நந்தினியோட அம்மா சமையலறையிலிருந்து, போதும், அவள் நாள் முழுக்க வேலை செஞ்சு களைப்பா இருக்க, நீ இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்றாங்க. நந்தினி மெதுவா, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன் அம்மான்னு சொல்லி உள்ளே போறா. அப்போ அவளோட தங்கை சான்வி உற்சாகமா ஓடி வந்து, தீதி, பள்ளியில என்ன நடந்துச்சு? அந்த கோடீஸ்வர மேடம் சியா இன்னைக்கு வந்தாங்களா? என்ன ஆச்சு? மேத்தாவை பத்தி சொல்லுன்னு கேக்குறா. நந்தினி சின்னதா சிரிச்சு, இல்ல சான்வி, இன்னைக்கு வரல. ஸ்டாஃப் ரூம்ல எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, பெரிய மனுஷங்களுக்கு எங்க நேரம் இருக்குன்னு சொல்றா. சான்வி கண்ணை முழிச்சு, நான் அங்க இருந்திருந்தா மேத்தாவை பத்தி ஒரு ரீல் எடுத்து வைரல் ஆக்கியிருப்பேன்னு சொல்றா. இப்படியே நாள் ஓடிடுது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொல்லலைன்னா நான் எப்படி இன்னும் சுவாரஸ்யமான கதைகளை உருவாக்குவேன்? கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கு இவ்வளவுதான். Bye bye.